ஜென்டிலாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பதம் வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை ஆட் பண்ணி இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. ஜென்டிலாக ஒரு இடத்துல இப்படி மாவை ஊற்றிட்டு லைட்டாக இப்படி பண்ணால் போதும். ஹாய், நாம் இப்போ வந்து அவலை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் இப்போ ஒன்றரை கப் அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த அவல் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த அவல் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஊறிடுச்சு. இந்த இதை வந்து நம்ம இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா இதை இப்படி நல்லா ஒரு கரண்டியை வச்சு ஜென்டிலாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக மேஷ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒன்றரை கப் அவலுக்கு அரை கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இட்லி மாவு பதம் வர வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். இந்த பதம் வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை ஆட் பண்ணி இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுது. இதை நம்ம இப்போ தோசை தவாவில் ஊற்ற போகிறோம். இப்போ தவா சூடாயிருச்சு. இதை வந்து நம்ம தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. ஜென்டலாக ஒரு இடத்துல இப்படி மாவை ஊற்றிட்டு லைட்டாக இப்படி பண்ணால் போதும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுக்கு கூட சிம்பிளாக ஒரு சட்னி, ஏதாவது ஒரு கார சட்னி, ஒரு வெங்காய சட்னி இருந்தால் போதும். ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஈவினிங் டின்னர் ரெண்டுத்துக்குமே இது சூட் ஆகும்.